Full cool, full cool, full confidence. எதுக்கு நான் நிறைய இதா சரி எல்லாரையும் கவனித்து அந்த படத்தை தவிர படத்தை பத்தி very confident,
பேசலாம்.
very very confident about the movie. So no பதட்டம்.
ஸோ ஒரு படம் வந்து ஸ்போர்ட்ஸ் அவேர்னஸ் பற்றி எடுத்திருந்தீங்க, நட்பே துணை. அதுக்கப்புறம் ஒரு அவேர்னஸ் எம்பவர்மெண்ட் அப்படின்னா விமன் எம்பவர் பற்றி எடுத்திருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு ஆஸ் ஆக்டரா உங்களுக்கு அது ரீச் ஆகும்னு சொல்லிட்டு பப்ளிக் ரீச் ஆகுன்ற ஒரு இது இருக்கா, கான்ஃபிடென்ட் இருக்கா?
ஒரு அப்படி கலையை வந்து அப்படி ரீச் ஆகணும்னு எடுக்கிறது இல்லை. பொதுவா ஒரு விஷயம் நமக்கு ஒன்று சொல்லணும்னு தோன்றப்ப அதுக்கான வாய்ப்பு அமையும் பொழுது அதை நம்ம சொல்ல முயற்சி பண்றோம், அவ்வளவுதான். அது ரீச் ஆகணும்னா அது அவ்வளவுதான். ஒரு சொல்ல முடிவு எடுத்திருக்கோம், சொல்லியிருக்கோம். அது இப்போ அதை பொறுத்து தான். கடந்த காலங்கள்ல ஒரு ஒரு சில விஷயங்கள் ரீச் ஆயிருக்கு. நிறைய விஷயங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நிறைய படங்கள்ல எல்லா படத்துலயும் ஒரு சின்ன ஒரு இது இருக்கணும்னு பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் இதையும் பார்க்குறோம். ஸோ இது மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது மக்கள் கிட்ட தான் இருக்கு. நம்ம அது
சார், சமூகத்துல வந்து நடக்கிற விஷயத்த வந்து நாம வந்து கான்பிடென்ட்டா வெளியே பேச முடியும். சினிமாவில ஒரு அப்படியே சொன்னாலும் அதை ஒளிச்சு மறைச்சு இப்படிதான் சொல்ல வேண்டியது. இப்ப நம்ம இதை பத்தி பேச போறோங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது ரியல் இன்சிடென்ட் பத்தி தான், இதை பத்தி தான் நம்ம பேச போறோம், அதை தான் டச் பண்ண போறோங்கிறது தெரிஞ்சுதான் நீங்க எடுத்தீங்க.
இல்லைங்க, இது ஒரு இன்சிடென்ட்னு சொல்லிட முடியாதுல்ல. எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி டெய்லியும் பேப்பர்ல படிக்கிறோம், யாரா சொல்லணும்.
கண்டிப்பா நிறைய வந்திருக்கு.
ஸோ இந்த கதையை முதல் முதல்ல கார்த்திக் எனக்கு நரேட் பண்ணப்ப எனக்கு அவர் எனக்கு தெரிஞ்சு இது நிறைய இது கார்த்திக் இந்த கேள்விக்கு நீங்க ஏதாவது சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் இப்ப என்னன்னா, நம்ம ஒரு இடத்துல இது சொன்ன மாதிரி ஒரு இடத்துல நடக்கல, நிறைய கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். கேள்விப்படுறப்ப என்ன தண்டனை அப்படிங்கறது, அவங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்ன தண்டனைங்கிறதுக்குள்ள நம்ம போறோம், நல்லதுதான். அதே தாண்டி இங்க இவங்களோட மனநிலை என்னங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். எப்படி அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்களோட மனநிலை என்ன, அப்படி ஒரு பாதிப்பு நடந்ததுக்கு அப்புறம் என்ன மனநிலைங்கிறதையும் பார்க்கணுங்கிறப்ப நான் ஒரு 2-3 பேர்கிட்ட பேசினேன் அந்த டைம்ல. அவங்க எங்க கிட்ட பகிர்ந்ததை தான் நான் வந்து ஒரு கதையா எடுத்துட்டு வந்தது. ஸோ இது அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தட்டையும் கேட்கறப்ப எனக்கும் இப்படி ஒண்ணு நடந்தது, நானும் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்றப்பதான் சரி ஓகே, இது ஒருத்தர் சம்பந்தப்பட்டது இல்ல, எல்லாருக்கும் வேற வேற விதமா வேற வேற இடங்கள்ல வேற வேற நபர்களால இப்படி ஒண்ணு இருக்குங்கிறப்ப சோ அதுக்கு வந்து அவங்களோட மனநிலையை மட்டுமே வச்சு ஒரு கதை பண்ணணுங்கிறது தான். ஸோ அப்படி வந்து சொன்னப்பதான் அதை ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி, ஒரு குறிப்பிட்டுன்னு இல்லாம ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி வந்து ஒரு கதையா பண்ணி சொன்னப்ப
இது ஃபுல்லாவே ஃபிக்ஷனல் ஸ்டோரி அப்படின்னு தான் சொல்றீங்களா சார்? ஏன்னா படம் பார்த்த பாதி பேருக்கு தெரியும் இது ரீசெண்டா இவ்வளவு பிரபலமான நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னா அந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ. ஸோ அதை வச்சு பேஸ் பண்ணி எடுத்த மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்க சொல்றது வந்து ஃபிக்ஷனல் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இல்ல ஃபிக்ஷனல்னு சொல்லிட முடியாது. நம்ம வந்து ஒரு இடத்துல நடக்குது, அங்க ஒண்ணு கேள்விப்படுறோம், இன்னொரு இடத்துல நடக்குது, நியூஸ்ல நீங்களாம் தான் கொடுக்கறது. அப்படி கொடுக்கறப்ப அந்த இடத்துல ஒவ்வொரு விஷயங்களும் கேள்விப்படுறப்ப அதுக்கு பின்னாடி என்னென்ன நடக்குதுன்னு கேட்கறப்ப ரொம்ப பயமாவும் இருந்துச்சு, இவ்வளவு நடக்குதாங்கிறதும் தெரிய வந்துச்சு. அப்ப இது குறிப்பிட்டு ஒருத்தர்னு நம்ம சொல்லல, ஆனா அவங்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அவங்களோடதையும் சேர்த்து தான் இதை பகிரப்பட்டுச்சு. சரி, இந்த படம் வந்து இது மாதிரி ஒண்ணு நடக்கிறப்ப எல்லாருக்கும் அவங்க கனெக்டடா இருக்கணும். ரெண்டாவது, இது மூலியமா நம்ம ஒரு நல்ல விஷயத்த தான் கொண்டு போய் சேர்த்துறோம். நம்ம ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும். அங்க இது மாதிரி இருக்கிறவங்க ஒவ்வொரு பெண்களுக்கும் அவங்க கொஞ்சம் கான்பிடென்ட்டா இருக்கணுங்கிறதையும் நம்ம இதுல சொல்லணும்னு நினைச்சோம். ஏன்னா நம்ம கேக்குறப்ப நம்மளுக்கு தெரிய வருது, அவங்க கொஞ்சம் வீக் ஆகுறாங்கன்னு தெரிய வருது, ஆக தேவையில்லை அப்படிங்கறத.
இல்ல, இது என்ன இஷ்யூ, யாரு என்ன, அதை பத்தின படமே இல்லை. இது இந்த படம் எதை பத்தினதுன்னா, கடைசியா ஒரு வார்த்தை அங்க சொல்றோம் பாத்தீங்களா, இந்த மாதிரி நடந்துச்சுன்னா தப்பு உங்க மேல இல்லைன்னு ஒரு விஷயம் வருது இல்லையா, அதுதான் அதை தான் சொல்றோமே தவிர இது வந்து இவங்கள சொல்றோம் அவங்க அப்படி இல்லை. இன்னைக்கு சமுதாயத்துல பரவலாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, பல இடங்கள்ல படிக்கிறோம். யாரு என்ன எப்படிங்கிறது வந்து அதுக்குதான் சட்டம் இருக்கு, அவங்க அதை முடிவு எடுக்கணும். நம்ம இதுதான் அதுதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம என்ன சொல்லலாம், அதுல பாதிக்கப்படும் இப்ப பெண்கள், ஏன்னா அவங்க நம்ம அக்காவா இருப்பாங்க, தங்கச்சியா இருப்பாங்க, இது மாதிரி இருப்பாங்க இல்லையா.
விக்டிம்ஸ்
ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம்னா, அது வந்து இந்த தப்பு உங்க மேல இல்லைன்னு ஒண்ணு முடிக்கிறோம் இல்லையா, அதுதான் இதோட, அப்படிதான் இந்த படத்தை எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம்.
ஓகேண்ணா, அது என்ன நீங்க சொன்னதெல்லாம் ஓகே தான். பட் ஆனா இந்த இடத்துல வந்து ஒரிஜினல் காலேஜ் சேர்மனும் வரல, ப்ரொடியூசரா களமிறங்கிய சேர்மனும் காணுது. என்ன காரணம்? ஒருவேளை அவங்களுக்கும் பயம் வந்துருச்சோ?
உங்க கேள்வி புரியல, எப்படி எப்படி?
இல்ல, ப்ரொடியூசர் வரல.
இல்ல காலேஜ்
இல்ல இல்ல ப்ரொடியூசரு, ஓ அப்படி வேணாம்.
அந்த சேர்மனும் வரல, ரெண்டு சேர்மனும் வரலையே, ஒருவேளை ஆதி தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டாருன்னு ப்ரொடியூசர்களுக்கு பயம் வந்துருச்சோன்னு.
இல்ல ப்ரொடியூசர் அவரு ஏகப்பட்ட வேலைங்க. அப்படி
அப்படின்னா எடுத்திருக்கு.
அப்படி இருந்தா இந்த படத்தை அவர் எப்படி எவ்வளவு தைரியமா, இதுதான் நாங்க பிரஸ் மீட்ல சொன்னோம், இவ்வளவு தைரியமா அவர் இந்த படத்தை எடுக்கிறது தான் இதோட சிறப்புன்னு சொல்லி நான் நம்ம பிரஸ் மீட் ஃபர்ஸ்ட் இதுல சொன்னா தொடர்ந்து எல்லா பேட்டிகளையும் அதை சொல்லிட்டு இருக்கேன். அது இப்போ அதுக்கான படம் பார்த்தோன்னா அதுக்கான விடை கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட இந்த நீங்க அவரை பத்தி சொன்னனால சொல்றேன், அவர் உண்மையிலேயே இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். அது போக அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்.
சார், ஆதி சார், ப்ரொடியூசரை பத்தி அவங்க அந்த கல்லூரி தாளாளர்கள் மத்தியில இப்படி ஒரு படம் எடுத்திருக்கிறாரு நம்ம சமூகத்தை பத்தி அப்படின்ற ஃபீல் வராதா?
தமிழ் சினிமால இது மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு.
எல்லாருக்கும் இது வந்து பரவாயில்லையே ஏங்க, இது வந்து அதாங்க தப்பு செய்யறவங்களுக்கு தானே இது குறுக்கு இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நிறைய நடந்துட்டு இருக்கு, பரவாயில்ல, இது நம்மாலே ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னு அவங்க பெருமை தானே படணும். ஏன் அவங்க வந்து இப்படி யோசி, அது அவங்க கண்டிப்பா பெருமை தானே படுவாங்க.
நான் அன்னைக்கே கேட்டேன்.
இது எல்லா கல்லூரி இருக்கவங்களும் இதை பத்தி இந்த படத்தை பார்த்து ஆஹா நம்மால் ஒருத்தர் இதை பண்ணியிருக்காருன்னு அவங்க பெருமை தான் படுவாங்கன்னு நம்புறோம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி, நீங்க வந்து ஒரு ஆணா வட்டிக்காரன் வந்து வாசல்ல வச்சு அந்த அடி அடிக்கிறோம், ஆணுக்காக குரல் கொடுக்கல, பெண்ணுக்கு ஒண்ணுன்னா பொங்கி எழுதுறீங்க. அப்ப நீங்களும் பெண் மாதிரி தானே பண்றீங்க.
இல்ல அந்த இடத்துல கனகவேல் வந்து ஒரு அது கதையா நம்ம பார்க்கும் பொழுது கனகவேல் ஒரு பயந்தாங்குள்ளியா ஒண்ணு இருக்கான்.
இப்ப இருக்காரு வீட்டுக்காரர்.
அவனுக்கு பக்கத்துல நெருக்கமா இருக்கவங்களுக்கு ஒண்ணு நடக்கிறப்ப அது பொதுவா அவன் ஒரு சாதாரண ஒரு கனகவேலுங்கிறவன் ஒரு பிடி மாஸ்டர், அவ்வளவுதான். அவனுக்கு அந்த விஷயம் அவனுக்கு பக்கத்துல நம்ம எல்லாருக்குமே அப்படிதான் ஒரு விஷயம் நடக்குது, பேப்பர்ல படிக்கிறோம், பாக்குறோம், கடந்து போறோம். ஆனா நம்ம பக்கத்துல இருக்கும்போது நம்ம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றோம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது அந்த இடத்த எடுத்து வச்சு அவர் சொல்றாரு. அது எந்த அளவுக்கு அவன் இதுன்னா, அங்க வந்து அந்த பொண்ணு கேக்குது, அந்த அம்மா கேக்குறாங்க, muneeshkanth கேட்க, அவ்வளவு பேர் கேக்குறாங்க. ஆனா அவன் வந்து நமக்கு எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருத்தன் எப்படி நிக்கிறாங்கிறதா இந்த கதையோட ஆர்க்கு.
அது நான் இதுமாதிரி தமிழ் சினிமால இது மாதிரி சொல்றீங்க.
நிறைய வந்திருக்கு, நீங்களும் பார்க்கணும். ஆனா இது வரைக்கும் இது எதுக்குமே தீர்வு கொடுக்கல. அதே மாதிரி தமிழ்நாட்டிலயும் சரி நிறைய விஷயம் நடக்குது, எதுக்குமே தீர்வு கொடுக்கல. ஆனா இந்த படத்துல தீர்வு கொடுத்துருக்கேன், கரெக்டா இருக்குமா?
இது தீர்வு கொடுத்துருக்கோமா?
கொடுத்துருக்கீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து ரிவீல் பண்ண விரும்பல, அவங்களே முன்னாடி வந்து நின்னாதான் அதுக்கு வந்து தீர்ப்பு வரும்னு சொல்லியிருக்கீங்க.
இல்ல, அது வந்து எனக்கு நான் எப்படி பாக்குறேன்னு சொல்றேன். அது வந்து அப்படிதான்னு சொல்லல, இப்படி பண்ண இப்படி இப்படி இருக்கே, இப்படி பண்ண வேண்டியதா இருக்கேன்னு அவன் அந்த கனகவேல் வந்து அங்க ஃபீல் பண்றான். அப்படி ஒரு விஷயமா இதை பாக்குறோம். இந்த கதைக்கு ஒவ்வொரு நிஜ நிகழ்வுகள் எப்படி வேணா நடக்கும் இல்லையா? அந்தந்த ஒவ்வொரு நிகழ்வை பொறுத்து அது சொல்ல முடியும். இந்த கதையில அந்த பொண்ணுக்காகவும் இந்த சுத்தி இருந்த இடங்கள் இப்படி நடந்துருச்சேன்னு கனகவேல் வந்து ஆதங்கப்படுறாங்கிற அந்த கேரக்டரா இதை பார்க்கும்பொழுது அது சரியா இருக்கு. அதான் கதைக்கு தீர்வு, கதையில தீர்வு இருக்கு. சமுதாயத்துல நடக்கிற இந்த விஷயத்துக்கு தீர்வு இருக்கணும்னா அது நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டாவது, கட்டுக்கதைகள் நிறைய பரவ ஆரம்பிக்குது இல்ல? இப்போ ஒரு தடவை ஒரு விஷயம் நடக்குதுன்னா உண்மையை விட பொய் வேகமா பரவும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நிறைய பரவ ஆரம்பிக்குது. அது அவங்கள எவ்வளவு பாதிக்குதுன்னு இருக்கு. நம்ம அதெல்லாம் தான் நம்ம முக்கியமா அதை எடுத்துட்டு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதுல தீர்வுன்னு பார்த்தா மனநிலையை வச்சுதான் நம்ம பேசியிருக்கோம், எப்படி இருக்கணுங்கிறது.
இது நம்ம மொத்த சமுதாயத்தின் மனநிலை தான் இதோட தீர்வுங்கிறது தான் இந்த படத்தோட.
ஹீரோயின் மேடம், உங்களுக்கு வந்து அந்த கேரக்டர்
கோர்ட் சீன் ஒன்று வச்சிருக்கீங்க.
ஒரே நிமிஷம், ரெண்டு பேர்.
உங்களை விட அந்த பக்கத்து வீட்டு பெண் கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ட் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க அந்த நிச்சயதார்த்த புடவையில வர்றப்போ அவ்வளவு பிரமாதமா இருந்தீங்க. ஒரு வெயிட்டான ரோல் என்ன இருக்குது உங்களுக்குன்னு நினைச்சோம். ஆனா ஹீரோ உங்களோட அந்த ஒரு ரொமான்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருந்தது. அந்த ஃபீலிங் உங்களுக்கு இருக்கா?
அவருக்கு
When I select a script, it's about the story, and it's always a team effort. So I'm very happy that I could be a part of a story that handles a delicate issue like this so beautifully.
Director court சீன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு போட்டோ பேக்ல இருக்கும். எப்பவுமே கோர்ட்ல வந்து அம்பேத்கர் தான் காமிப்பாங்க. ஆனா நேரு காமிச்சிருக்கீங்க, என்ன காரணம்? இன்னைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்படணுன்றதுனாலயா?
அது வந்து எதுக்காகனா, கடைசி அந்த பொண்ணு வரும்போது தலைக்கு பின்னாடி அம்பேத்கர் இருக்கும் பாருங்களா. பர்டிகுலரா அந்த ஷார்ட் டிசைன் பண்ணும்போது அந்த பொண்ணு வரும்போது அம்பேத்கரை காட்டணும்னு பிளான் பண்ணுச்சு.
இல்ல நேரு வச்சதுக்கான காரணம்?
அது ஆர்ட் பிராப் இருக்கிறவனுக்கு பிடிச்சிங்கன்னா ஏன்னு சொல்லிடுவோம்.
நேரு வந்து செக்லர் சார். அந்த பொண்ணு தலைக்கு பின்னாடி அவ்வளவு ஸ்பேஸ் இருக்கும் பாருங்க, ஏற்றும் அந்த பொண்ணு தலைக்கு பின்னாடி. அதுக்காக அந்த ஷாட்டுக்காக அம்பேத்கரை தூக்கி அங்க மாட்டியாச்சு.
ஏன்னா அவரு தானே நம்ம சட்டத்தை இது பண்ணாலும் அதுக்கேத்த மாதிரி அப்படிதான் ரெஃபர். இது பயங்கர குறி அதெல்லாம் கிடையாது. இது ஒரு கோர்ட் ரூம்ல என்ன இருக்குமோ அப்படிதான் நீங்க இதை எடுத்துக்கணும்.
சார், அதே மாதிரி அந்த சீனியர் அட்வொகேட் வந்து அவர் தான் வந்து வாதாடுறாரு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்னா.
ஸோ அவரு வந்து அந்த இடத்துல பெருசா வாதாடாம ஒரு ஹீரோவா வந்து நீங்க தான் வந்து அந்த இடத்துல பேசணும்.
இல்ல அவரு லாவை வாதாடிடுறாரு. இவன் வந்து லால
இல்லையா, சில கேள்வியெல்லாம் கேட்கும் போதெல்லாம் அவர் வந்து அந்த எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து அமைதியாக போகிறாரு. ஸோ நீங்க தான் வந்து ஒரு ஹீரோவா தான் அந்த விஷயத்த சொல்லணுமா? ஒரு அட்வொகேட்டா வந்து கோர்ட்ல அவமதிக்கிற மாதிரி.
இல்ல அவரு வந்து அவரு சட்டத்துக்கு உட்பட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இவன் சட்ட அதுக்கு தான் இவனுக்கு தண்டனை. அப்படி வந்து இவன் வந்து இது ஐயோ, நம்ம இது கதையை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது நம்ம இன்னொரு 4-5 நாள் விட்டுட்டு நம்ம சோ அந்த ஒரு விஷயம்.
பேசுவோம்.
ஆமா, அதே மாதிரி இந்த படத்துடைய அந்த கடைசி இதுதான் இந்த படத்துடைய இதுவே. ஸோ அது அது பொதுவா படம் பாக்குறவங்களுக்கு அது பாக்குறப்ப நல்லா இருக்கணும்னா நம்ம அதை கட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஆதி சார் வந்து நமக்கே பெரிய ஆர்டிஸ்ட், இந்த படமும் பெரிய கேரக்டர் காமிச்சு.
அவரை பட்டு பட்டுன்னு அரைகிறீங்க, நமக்கே சுடி இருக்குது. அப்போ அந்த சீன் எடுக்கிறப்ப உங்க ஃபீலிங் எப்படி இருக்குது? டேரக்டர் சொன்னோடனே செஞ்சுட்டீங்களா இதான் சார்?
இல்ல இல்ல, நான் வந்து போய் போய் குதிக்கிற வரைக்கும் தான் அவரு.
ஏன்னா அவர் பண்ண கேரக்டர்லாம் மம்முட்டியாவும் அப்படி இருக்கும்.
அதுக்கப்புறம் அவரு சார் நீங்க ரெஸ்ட் எடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவர் வந்து ஆனா அவர் வந்து ரெடியா இருந்தாரு.
அவர் வந்து இதனால என்ன சினிமா தானே,
ஓகே வா சினிமா வா ரெடிப்பா தம்பி ரெடிங்கிறாரு சார்.
அவர் அப்படிதான் இருந்தார்.
இல்ல
அதனாலதான் தண்டனை அவருக்கு எதுவும் கொடுக்குற மாதிரி காமிக்காம விட்டீங்களா கிளைமாக்ஸ்ல?
இல்ல தண்டனை இருக்கு, தண்டனை நம்ம இன்டென்ஷனலா
அது இவரோட தண்டனை மட்டும் காமிச்சீங்க, அவர் தண்டனை.
இல்ல மறுபடியும் கிளைமேக்ஸ் வர வேணாம், எனக்கு பயமா இருக்கு, நம்ம இதை என்ஜாய் பண்றது.
சரி, டேரக்டருக்கு அப்புறம் ஒரு கேள்வி. இன்னைக்கு வந்து பேப்பர்ல பாத்தீங்கன்னா அக்யூஸ் பணம் பண்றதுல ஒரு 5 பேர் 4 பேர் பண்றாங்க இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரானது இல்லை போல. அதுல பாத்தீங்கன்னா நானும் பேப்பரை படிப்பேன், கார்த்திக்ங்கிற பேரு கண்டிப்பா இருக்கும். ஆனா நீங்களே அப்படி ஒரு கதையை எடுத்திருக்கீங்க. ஏன்? ஆனா என் பேரு கார்த்திக், அந்த பேரை புனிதப்படுத்துறதுக்காக தான்
சார் நம்மெல்லாம் கிளாஸ்ல படிச்சப்ப எல்லார் பேரும் ஒரு தடவை ஒண்ணுதான் இருக்கும்.
கார்த்திக்.
நம்மளது மட்டும் S Karthik, D Karthik, V கார்த்திக்னு நிறைய இருக்கும்ல.
RS கார்த்திக்.
RS Karthika நீங்க? அதான் அது வந்து எங்க பார்த்தாலும் தப்பு பண்ற இடத்துலயும் இருக்குது, நல்லது பண்ற இடத்துலயும் இருக்கு.
ஆனா நல்லது.
கார்த்திக்ங்கிற பேர் நம்ம சரி, நம்ம எந்த கார்த்தியா இருப்போங்கிறதுல நம்ம நல்ல கார்த்தியா இருப்போம்.
அது ஏன்னா.